வரப்பிலும் வயலிலும், மழையிலும் பனியிலும், அலுவலகத்திலும் வீட்டிலும் கோடிக்கணக்கான பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் சரியாக அமையாத காரணத்தினால் பள்ளியிலும் கல்லூரியிலும் காலெடுத்து வைக்க முடியாமல் இருக்கின்ற காலகட்டத்திலே முதுகெலும்பொடிய பாடுபடுகின்ற தந்தையையும் முழு வயிறு காணாமல் உங்களை வளர்த்தெடுக்கின்ற தாயையும் நீங்கள் பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இந்த பள்ளியிலே படிக்கின்றீர்கள் என்பதை முதலிலே மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை விட அறிவானவர்கள், உங்களை விட திறமையானவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு போவதற்கு பெற்றோர்கள் சரியாக அமையாத காரணத்தினால் கோடிக்கணக்கான பேர் பள்ளிக்கூடத்து வாசலை மிதிக்க முடியாமல் இருக்கின்றார்கள் என்பதை முன்னாள் காவல்துறை அதிகாரியாக நான் அறிகிறேன். அப்படின்னா இங்கே வந்த இந்த கல்வியினுடைய பொருளை இந்த பெற்றோர்கள் ஏன் உங்களை அனுப்புறாங்க? தனக்கு கிடைக்காத கல்வி தன் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும், தான் அடையாத உயரத்தை தன் பிள்ளைகள் அடைய வேண்டும் என்ற ஒற்றை காரணம் தானே. அதனால தான் ஏராள செல்வத்தை ஈதலினும் பிள்ளைக்கு சீராய் தரும் கல்வி சீர் என்று சொல்லுகிறது நபிமொழி குறள். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவு சொத்து கொடுத்தாலும் எல்லாத்த விட பெரிய சொத்து கல்விடான்ட்டான். அதை உங்கள் பெற்றோர்கள் தெரிஞ்சதுனால உங்களுக்கு அனுப்புகிறாங்க. அரும் பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஈதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது. ஒரு சம்பவத்தை சொல்லி என்னுடைய உரையை துவங்க இருக்கின்றேன். உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அது ஞாபகம் வருது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் நானும் ஒரு விழாவை துவக்கி வைத்துவிட்டு மேடையிலே வந்து அமர்ந்தோம். அப்பொழுதுதான் திரு அப்துல் கலாம் அவர்கள் குத்து விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு அமர்ந்தார். கேள்வி நேரத்தின் போது ஒரு மாணவி எழுந்து, இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை என்ன என்று ஒரு கேள்வியை எழுப்ப அப்துல் கலாம் அவர்கள் அடுத்த நொடி பதில் கூறினார். நான் இப்போது ஏற்றி வைத்தேனே குத்து விளக்கு, அது இந்துக்களினுடைய அடையாளம். அதை ஏற்றி வைத்த உபயோகித்தேனே மெழுகுவர்த்தி, அது கிறிஸ்தவர்களினுடைய அடையாளம். ஏற்றி வைத்த நானோ ஒரு இஸ்லாமியன். இந்த வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை என்றார்.
இதை எதற்காக குறிப்பிடுகின்றேன் என்றால், இதைத்தான் பாரதி ஜாதி மதங்களை பாரோம் உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே அல்ல வேறு குலத்தினராயினும் ஒன்றே என்றான். நம்முடைய சங்க இலக்கியங்களிலே ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தோர்ன்றான். செப்பு மொழி பதினெட்டுடையால் சிந்தை மட்டும் ஒன்றுடையாள்னா. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இந்த பள்ளிக்கூடங்களை பார்க்கும்போது இந்த இடத்திலே எனக்கு நினைவு வருகின்ற காரணம் என்ன என்று கேட்டீர்களே ஆனால், நாம் அத்துணை பேரும் இந்த பள்ளிக்கூடங்களினுடைய சிறப்பையும் கல்வியினுடைய சிறப்பையும் முழுமையாக புரிந்து கொண்டோமா என்றால் இல்லை என்றே கூறுவேன். எல்லாரும் கல்வியினுடைய அவசியம் என்னன்னு நினச்சா நூற்றுக்கு தொண்ணூற்றொம்போது பேர் நல்ல பள்ளியில் படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், ஒரு நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்கணும், ஒரு பிளேஸ்மெண்ட் வாங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், இதற்காக மட்டும்தான் கல்வி என்று கடலளவு பெரிய கல்வியை கையளவிலே நாம் நிறுத்தி அடக்கி விடுகின்றோம். இந்த பள்ளிக்கூடங்களினுடைய சிறப்பு, இந்த பிருந்தாவன் பள்ளியினுடைய சிறப்பு, நீங்களே இதுவரை யோசிக்காததை சொல்கின்றேன், கேளுங்கள். இந்த பள்ளிக்கூடங்கள் ஆலயங்களை விட சிறந்தது என்று நான் சொல்லுவதுண்டு. காரணம் என்ன தெரியுமா? நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும், நீ மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமியராக இருக்க வேண்டும், நீ தேவாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு கிறிஸ்தவராக இருக்க வேண்டும். இந்த பிருந்தாவன் பள்ளிக்கு நீ வர வேண்டும் என்றால் மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும். இந்த நல்லிணக்கத்தை, இந்த ஒற்றுமையை இன்னும் தாங்கி பிடிப்பவை இந்த கல்விக்கூடங்களே, பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் மட்டுமே. அதை போலவே கல்வியினுடைய சிறப்பை நீங்கள் மிகவும் குறைத்து எண்ணிவிடக்கூடாது என்பதற்காக நான் அதனை பதிவு செய்ய விரும்புகின்றேன். கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. இந்த உண்மைகளை உணர்ந்த காரணத்தினால்தான் நீங்கள் சிந்திப்பீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே நம்பிக்கை நிறைந்த பயணத்தை முன்னெடுத்து செல்வதற்கு அடிப்படை தேவை கல்வி. கல்வி ஒன்றுதான் ஒரு மனிதனுக்கு இறப்பு, பிறப்பிலிருந்து இறப்பு வரை உதவக்கூடிய ஒன்றே ஒன்று. கல்வி ஒன்றுதான் படிக்கின்ற மாணவனையும் அவன் பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கு நீ மகனாக பிறந்தாலும் மகளாக பிறந்தாலும் பணத்தையோ வீட்டையோ சொத்தையோ பெறுவதைப் போல எந்த கொம்பனாலும் பெற்றோர்களிடமிருந்து கல்வியையும் அறிவையும் சொத்தாக பெற முடியாது. அதுதான் கல்வியினுடைய மிகப்பெரிய சிறப்பு.
இந்த உண்மைகளை உணர்ந்த காரணத்தினால்தான் மாணவ செல்வங்களே, படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. அறியாமை என்பது வெட்கப்பட வேண்டிய ஒன்று. அறிந்து கொள்ள விருப்பமே இல்லாமை என்பது அதனை விட வெட்கக்கேடு என்று சொன்னவன் பெஞ்சமின் பிராங்க்லின் என்ற மிகப்பெரிய அறிவாளி. இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்று சொன்னவர் நெல்சன் மண்டேலா. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது சொன்னவர் மகாத்மா காந்தி. முதுமையை முன்னிட்டு முன்னதாக செய்து வைத்துக் கொள்கின்ற பாதுகாப்பு பணிகளிலேயே மிகவும் சிறந்தது கல்வி சொன்னவன் மாமேதை அரிஸ்டாட்டில். கல்வி கற்பதற்காக ஒருவன் வீட்டிலிருந்து வெளியே சென்றால் அவன் இறைவனின் பாதையில் செல்வோனாவான் சொன்னவர் நபிகள் நாயகம். இதெல்லாம் ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, ரஷ்ய புரட்சிக்கு பிறகு செஞ்சதுக்கத்திலே நின்று லெனின் உரையாற்றி கொண்டிருந்தான். இது போன்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்கின்ற கூட்டத்திலே, முதியவர்களும் இருக்கின்ற கூட்டத்திலே, அப்போது அவன் சொன்னான், அப்துல் கலாம் அவர்கள் உங்களை நம்பி சொன்னாரே, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியா வல்லரசாக மாறிவிடும் என்று. அதை போல அன்று லெனின் சொன்னான், இந்த ரஷ்யாவை உலக அரங்கிலே அமெரிக்காவை விட மிகப்பெரிய வல்லரசாக என்னால் மாற்றி காட்ட முடியும். அதற்கு இங்கே அமர்ந்திருப்பவர்களுக்கு அல்லது நிற்பவர்களுக்கு மூன்றே மூன்று கடமைகள் மட்டுமே உண்டு. அதை செஞ்சீங்கன்னா போதும், ரஷ்யாவை அமெரிக்காவை விட மிகப்பெரிய வல்லரசாக மாற்றுவேன் என்று அறைகூவல் விடுத்தான். ஒரு மாணவன் எழுந்து, முதல் கடமை மாணவனுக்கு என்ன என்று கேட்டார். படியுங்கள்னா. ஒரு மாணவி எழுந்து, இரண்டாவது கடமை பெண்களுக்கு என்ன என்று கேட்டாள். படியுங்கள்னா. ஒரு முதியவர் எழுந்து, மூன்றாவது கடமை முதியவர்களுக்கு என்ன என்று கேட்டார். படியுங்கள் என்றே சொன்னான். படியுங்கள், படியுங்கள், படியுங்கள் என்று முத்தரப்பினருக்கும் அன்று லெனின் முழங்கினானே, ஏன் தெரியுமா? இன்று யாரெல்லாம் புத்தகங்களை நோக்கி தலை குனிகிறீர்களோ அவர்கள் அத்துணை பேரும் நாளை இந்த உலகிற்கு முன்னால் தலை நிமிரலாம் என்ற ஒற்றை காரணம்தான். படிக்க வேண்டுமா இல்லையா? யோசித்து பாருங்க. இந்த பள்ளியில் வந்ததிலிருந்து நான் பார்க்குறேன், எல்லோருமே தமிழ் நல்லா பேசுகிறீங்க, உள்ளபடியே மகிழ்ச்சி. பிழைப்பதற்காக எத்துணை மொழிகளை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளுங்கள், தவறில்லை. ஆங்கிலம் அவசியம். நான் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுபவன். நூற்றுக்கணக்கான புத்தகங்களை ஆங்கிலத்திலும் தமிழிலும் உரையாற்றுவதற்காக படிப்பவன். ஆனால் ஒன்று சொல்லுகின்றேன் மாணவ செல்வங்களே, தமிழிலே சுருங்கச் சொல்லி விளங்க வைத்திருப்பதைப் போல நம்முடைய ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், திருக்குறள் போன்ற நம்முடைய நூல்களுக்கு உரை எழுதியதைப் போலத்தான் மற்ற நூல்கள் எத்துணையும் அத்துணையும் இருக்கின்றனவே ஒழிய தமிழிலே இல்லாதது உலகத்திலே எந்த மொழியிலும் இல்லை என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளும்.
கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாரும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிடும் குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் சொன்னதற்கு காரணமே அதுதான். யாமறிந்த புலவரிலே என்ன எப்படிலாம் நினைச்சு பாருங்களேன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை. சேமமுற வேண்டுமெனில் தமிழ் முழக்கம் தெருவெல்லாம் செழிக்கச் செய்வீர். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் நம் பாரதி. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர்னர் பாரதிதாசன். அவ்வை பாட்டியோ பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு தருவேன், துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று கேட்டாள். சும்மா தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னா ஒரு வார்த்தை அல்ல. உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் என்று சொன்னால் அது பொய் அல்ல. கல் தோன்றி முன் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றி மூத்த தமிழ் என்பது முற்றிலும் உண்மை. இதை எப்படி சொல்லுகின்றேன் தெரியுமா? உலக நாடுகளிலே ஆறு நாடுகளில் Malaysia, Singapore, Mauritius, Ceylon, Canada, Australia, உலகத்தில் எந்த மொழிகளுக்கும் இல்லாத தமிழ் மொழியினுடைய சிறப்பு உலக நாடுகளிலே ஆறு நாடுகளில் மற்ற நாடுகளில் அரசு அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக இருப்பது நம்முடைய தாய் தமிழ் மட்டுமே என்பதை இந்த இடத்திலே தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டு நிமிடம் மொழியை பற்றி உங்களிடம் பேச வேண்டும் என்பதற்காக இதனை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏதோ தமிழ் படிக்கிறோம், நமக்கு ஒன்றும் அறிவில்லை. ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், ஆங்கில மொழி அவசியம் என்று நான் சொன்னேன். பிழைப்பதற்காக, வாழ்வதற்காக தமிழ் மொழியை நீங்கள் படித்தே ஆக வேண்டும். அதை நீங்கள் படிக்கிறீர்கள் என்று அறிந்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன் தெரியுமா இப்படி சொல்லுகின்றேன்? உலகத்திலே ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மொழிகள் இருக்கின்றன. இதிலே ஏழு மொழிகளை மட்டும் உலகத்திலே செம்மொழியாக, மூத்த மொழியாக, இலக்கண இலக்கியத்தோடு இருக்கின்ற மொழியாக தேர்வு செய்தார்கள். என்னென்ன மொழி தெரியுமா? லத்தீன், கிரேக்கம், ஹீப்ரு, சைனம், பாரசீகம், சமஸ்கிருதம், தமிழ். இந்த ஏழு மொழிகளுக்குள்ளே மூத்த மொழி தமிழ் மொழி. ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் ஆறு மொழிக்கு இருக்க இருந்துச்சு, தமிழ் மொழிக்கு மட்டும் இல்லை. இந்த ஆண்டிலிருந்து மாணவ செல்வங்களே, அமெரிக்காவில் நான் கூட்டத்தில் பேசிவிட்டு வந்ததனால் இதனை குறிப்பிடுகின்றேன்.
அறுபது கோடி ரூபாய் இந்திய பணம் நாம் செலுத்திவிட்ட காரணத்தினாலே உலகத்தில் உள்ள அத்துணை பேரும் வந்து தமிழ் மொழியை இனி படிக்கலாம். தமிழ் இலக்கியங்கள் உலகம் முழுவதும் செல்லும். தமிழ் ஆசிரியர்கள் உலகம் முழுவதும் சென்று வேலை செய்ய முடியும். அதோடு மட்டுமல்ல, அமெரிக்காவிற்கு சென்றீர்களே ஆனால் நயாகரா நீர்வீழ்ச்சியிலே நுழைவாயிலிலே நல்வரவு என்று தமிழிலே எழுதி போட்டிருப்பார்கள். இங்கிருந்து ஜப்பானிய நாட்டு பல்கலைக்கழகத்திற்கு அதை பார்ப்பதற்காக நான் சென்றபோது வியந்து நின்றேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் கணியன் பூங்குன்றனார் எழுதிய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஒற்றை வரியிலே உலக சமாதானத்தை கூறினாரே, அதை தமிழிலும் ஜப்பானிய மொழியிலும் ஜப்பானியர்கள் எழுதி போட்டு மகிழ்ச்சி அடைகிறார்கள். கிறிஸ்தவர்களினுடைய புனித தலமான ஒலிவ மலையிலே இருபத்தி மூன்று மொழிகளை தேர்வு செய்து கிறிஸ்துவனுடைய பத்து கட்டளைகளை கல்லிலே செதுக்குகிறார்கள். முதல் மொழி நம்முடைய தாய் தமிழ் என்பதை நீங்கள் அத்துணை பேரும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். டால்ஸ்டாய்க்கும் மகாத்மா காந்திக்கும் கடித உறவு மட்டுமே இருந்தது. டால்ஸ்டாய் இந்தியாவிற்கு வரும்போது கல்கட்டா விமான நிலையத்திற்கு மகாத்மா காந்தி அவரை வரவேற்கச் செல்கின்றார். டால்ஸ்டாயினுடைய கதைகள் மகாத்மா காந்தியினுடைய மனதிலே மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியது என்ற காரணத்தினால் அவரை எதிர்கொள்ள செல்கின்றார். டால்ஸ்டாய் விமானத்திலிருந்து இறங்கி வர்றார். இவர் அவர்கிட்ட போய் கட்டி தழுவி ஆற வரவேற்று அவர்கிட்ட கேட்குறாரு, உங்களுடைய கதைகளில் உள்ள கருப்பொருளான அன்பு, கருணை, காதல், வீரம் இதெல்லாம் அருமையாக இருக்கு, இதெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறீங்க இந்த கருப்பொருள்னா கேட்குறாரு டால்ஸ்டாய்கிட்ட. உலக எழுத்தாளர்களில் அறியப்பட்ட ஒரு மிகப்பெரியவர். அவர் சொல்கிறாரு, இந்தியாவினுடைய தென்கோடியிலே உள்ள தமிழகத்திலே உள்ள தெய்வப்புலவர் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளிலிருந்து தானையா அத்தனையும் எடுக்கிறேன் என்று கூறினார். அப்போது மகாத்மா சொன்னார், திருக்குறளை படிப்பதற்காக வேணும் நான் தமிழனாக பிறக்கவில்லையே என்று வருந்துகிறேன் என்று கூறினார். அப்படிப்பட்ட மொழிக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் என்ற நினைவகற்றாதீர் என்ற மிகப்பெரிய நாட்டிற்கு, பாரம்பரிய பழக்கமுள்ள ஒரு நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். இப்படிப்பட்ட நீங்கள் இந்த தமிழ் மொழியிலே இந்த கல்வியினுடைய கடலளவு பெரிய கல்வியை எப்படியெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை ஆசிரியர்களும் பெற்றோர்களும் அறிந்து கொண்டு பிள்ளைகளுக்கு சொன்னால், பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமல்ல கல்வி, அதிலே ஆயிரம் அர்த்தங்கள் அந்த கல்வி கற்பதிலே இருக்கிறது என்பதை அவர்களும் புரிந்து கொண்டு படிப்பார்கள் என்பதற்காக நான் பின்வருவனவற்றை பதிவு செய்கின்றேன். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். உலக நீதி. ஒரு நாள் கூட படிக்காமல் இருக்காது. இளமையில் கல், சின்ன வயசுலே படிச்சிரு ஆத்திச்சூடி. கல்வி கரையில கற்பவர் நாள் சில நாலடியார்.
உங்களுக்கு பொருள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு ஔவையார். என்னும் எழுத்தும் கண்ணெனத்தகும், கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி கொன்றைவேந்தன். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே சொன்னவன் அதிவீர ராமபாண்டிய மன்னன் நறுந்தொகல. பிச்சை எடுத்தாவது படிடாங்க. ஏன் இத்துணை பேர் இந்த பள்ளியிலே இங்கே அமர்ந்திருக்கின்றீர்களே, இதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. உங்களுடைய அறிவா, திறமையா, மதிப்பெண்களா, அவையெல்லாம் இரண்டாம் பட்சம். ஒற்றை காரணம் என்ன தெரியுமா? வரப்பிலும் வயலிலும், மழையிலும் பனியிலும், அலுவலகத்திலும் வீட்டிலும் கோடிக்கணக்கான பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் சரியாக அமையாத காரணத்தினால் பள்ளியிலும் கல்லூரியிலும் காலெடுத்து வைக்க முடியாமல் இருக்கின்ற காலகட்டத்திலே முதுகெலும்பொடிய பாடுபடுகின்ற தந்தையையும் முழு வயிறு காணாமல் உங்களை வளர்த்தெடுக்கின்ற தாயையும் நீங்கள் பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இந்த பள்ளியிலே படிக்கின்றீர்கள் என்பதை முதலிலே மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை விட அறிவானவர்கள், உங்களை விட திறமையானவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு போவதற்கு பெற்றோர்கள் சரியாக அமையாத காரணத்தினால் கோடிக்கணக்கான பேர் பள்ளிக்கூடத்து வாசலை மிதிக்க முடியாமல் இருக்கின்றார்கள் என்பதை முன்னாள் காவல்துறை அதிகாரியாக நான் அறிகிறேன். அப்படின்னா இங்கே வந்த இந்த கல்வியினுடைய பொருளை இந்த பெற்றோர்கள் ஏன் உங்களை அனுப்புறாங்க? தனக்கு கிடைக்காத கல்வி தன் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும், தான் அடையாத உயரத்தை தன் பிள்ளைகள் அடைய வேண்டும் என்ற ஒற்றை காரணம் தானே. அதனால தான் ஏராள செல்வத்தை ஈதலினும் பிள்ளைக்கு சீராய் தரும் கல்வி சீர் என்று சொல்லுகிறது நபிமொழி குறள். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவு சொத்து கொடுத்தாலும் எல்லாத்த விட பெரிய சொத்து கல்விடான்ட்டான். அதை உங்கள் பெற்றோர்கள் தெரிஞ்சதுனால உங்களுக்கு அனுப்புகிறாங்க. அரும் பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஈதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது. ஏன்? ஒற்றை வரி, ஒரே செய்யுள். மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவருக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும்.
களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும்.